வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது பழந்தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் என்கிற தொடர் காணொலி வரிசையில் உளவியல் சிந்தனைகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உளவியல் என்ற சொல்லை கேட்ட உடனே எல்லாருக்குமே வந்து Psychology என்கிற சொல் வந்து நினைவுக்கு வரும். இந்த உளவியல் என்கிற சொல்லை ஒரு காலத்தில் வந்து பயன்படுத்தும் போது ஏதோ பைத்தியக்காரங்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்கக்கூடியது, அது சார்ந்த துறை அப்படின்னு சொல்லி எல்லாருமே மிரண்டு ஓடுவாங்க. உளவியல் மருத்துவரை போய் பார்க்கணுன்னா யாருமே கிட்டவே வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து மாறி இன்றைக்கு உளவியல் என்பது மிகச்சிறந்த ஒரு துறையாக முன்னேறிட்டு வந்திருக்கு. இந்த உளவியல் துறை என்பது மருத்துவ ரீதியாகவும் பலரை குணப்படுத்தக்கூடிய துறையாக மாறிட்டு வருது. சரி, இப்போ இந்த உளவியல் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளத்தை பற்றிய அறிவியல் தான் உளவியல். இந்த சிந்தனையை முத முதல்ல கருத்தாக்கம் செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் ஆஃப் மைண்ட் என்கிற அந்த தொடருக்கு சொந்தக்காரர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். இவர் தான் வந்து உளவியலின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் ஒரு ஜெர்மானிய மருத்துவர். கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டுகளில் தான் வந்து உளவியல் என்பது ஒரு தனித்துறையாக முன்னேறி வருது. மனித மனத்தை பற்றிய அறிவியல் சார்ந்த ஆய்வுகளில் நிறைய பேர் ஈடுபட்டுட்டு வந்தாங்க. இருந்தாலும் கூட சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படின்றவர் தான் அதில் மிகச்சிறந்த செயல்பாடுகள் எல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு அது இப்படி தான் உளவியல் என்பது இருக்கும், இப்படி தான் ஆய்வுகள் நிகழ்த்தணுன்றதை அவர் தான் முதல்ல கொண்டு வராரு. அதனால் அவர் உளவியலின் தந்தைன்னு நம்ம சொல்கிறோம். இந்த உளவியல் என்பது எதனோடு தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உணர்வுகள், நம்முடைய எண்ணங்கள், நாம் செய்யக்கூடிய செயல்கள், இதையெல்லாம் வந்து ஒருங்கிணைத்து தான் நம்ம உளவியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மற்ற துறைகள் மாதிரி உளவியல் கிடையாது. இது பல துறைகளோடும் ஒருங்கிணைந்து செயல்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உயிரியல்ல, சமூகவியல்ல, மானுடவியல்ல, இந்த மாதிரி பல துறைகளோடு ஒருங்கிணைந்து அதற்கு துணை நிற்கக்கூடிய ஒன்றாக இந்த உளவியல் இருந்துட்டு வருது. இன்றைக்கு பல்வேறு வகைகளை உடையதாக இன்றைக்கு மாறி இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உளவியலுடைய வகைகளில் பொது உளவியல், உடற்கூற்று உளவியல், சமூக உளவியல், மானிட உளவியல், குழந்தை உளவியல், இளையோர் உளவியல், விலங்கு உளவியல், பரிசோதனை உளவியல், நெறி பிறழ் உளவியல், மருத்துவ உளவியல், தொழிலாளர் உளவியல், இந்த மாதிரி பல வகைகளை கொண்டதாக இன்றைக்கு ஒரு பெரிய துறையாக உளவியல் துறை மாறியிருக்கு. சரி, இந்த உளவியலை பற்றி நம்ம முழுசும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உளவியல் சார்ந்த பருவங்கள் அப்படின்னு சொல்லி சிலதை கொடுத்துருக்காங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உளவியல் அறிஞரான மு. அறம் அப்படின்றவர் இந்த பருவங்களை 7ஆக பிரித்து கொடுத்துருக்காங்க. தமிழ் ஏற்கனவே நம்ம பருவங்கள்லாம் வந்து பார்த்துருக்கோம். அதாவது ஆண்களுக்கு பருவங்களும் பெண்களுக்கு 10 பருவங்களுமாக நம்ம பிள்ளை தமிழே பார்த்துருக்கோம். இங்கே உளவியல் சார்ந்து பிரிக்கக்கூடிய அந்த பிரிப்பு முறையில் பார்த்தீங்கன்னா 7 பருவங்கள். 1 குழவி பருவம், 2வது சிறு குழந்தை பருவம், 3வது முன் குழந்தை பருவம், 4வது பின் குழந்தை பருவம், 5வது முன் குமர பருவம், 6வது பின் குமர பருவம், 7வது முதிர்ச்சி பருவம். இது எல்லாமே வயது அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழவி பருவம்னா 1 வயசுலேருந்து 3 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கானது. சிறு குழந்தை பருவம் 3லேருந்து 6 வயசு, முன் குழந்தை பருவம் 6லேருந்து 9 வயசு, பின் குழந்தை பருவம் 9லேருந்து 12 வயது, முன்குமர பருவம் 12லேருந்து 15 வயது, பின்குமர பருவம் 15லேருந்து 18 வயது, முதிர்ச்சி பருவம்ன்றது 18லேருந்து 30 வயது. இந்த வயது பாகுபாடு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் தான் அவங்களுடைய உடல் சார்ந்த மனம் சார்ந்த நிறைய வளர்ச்சிதை மாற்றங்கள்லாம் உருவாகுது. பால், இனம், சமூகம், சூழல் சார்ந்து நிறைய விஷயங்களை அவங்க சந்திக்கிறாங்க. இதனால் அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பல்வேறு மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் அது பிரதிபலிப்பாக மாறுது. அதாவது அவங்களுடைய எண்ணங்கள் மாறுபடுது, அதனால் அவங்க வாழ்க்கை முறையும் மாறுபடுகிறது. அப்போது நம்ம ஒருத்தரை பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுடைய வயசை நம்ம கவனிக்கணும். அந்த வயசுக்கேற்ற அந்த முன்னேற்றம், அதாவது உளவியல் சார்ந்த முன்னேற்றம் அவங்களுக்கு இருக்கா இல்லையா என்பதை பொறுத்து தான் அவர்களை நாம் நோயாளியா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும். அந்த வகையில் தான் இதை பிரிச்சிருக்காங்க. நம்முடைய தமிழண்ணல் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒப்பிலக்கிய அறிமுகம்ன்ற நூலில் உளவியல் அணுகுமுறைகளை மூன்றாக பகுத்து சொல்லியிருக்காரு. அதாவது ஒருத்தர் எப்படி அணுகணும்னா, படைப்பாளியின் உளவியல், படைப்பின் உளவியல், படைப்பில் உள்ள பாத்திரங்களின் உளவியல் அப்படின்ட்டு இலக்கியம் சார்ந்து ஆய்வு பண்ணும்போது இந்த மூன்றாக பிரித்து அவர் சொல்லியிருக்கார். அதாவது முன்னாடி சொன்னது உயிருள்ள மனிதர்களுக்கான பிரிப்பு முறை, அவங்களை எப்படி அணுகணுன்றது. இரண்டாவதாக தமிழண்ணல் சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு படைப்பில் உளவியலை எப்படி ஆய்வு செய்யணும், அந்த மூன்று முறைகள் ஆய்வு செய்யணும்னு கொடுத்துருக்காரு. இப்போ சிந்தனையின் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். அதாவது மனிதன் அப்படின்னா என்னன்னா, உடல், மனம், உயிர் இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடியதான் மனிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல உடம்பும் மனசும் ஒன்னோட ஒன்று போட்டி போட்டுகிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒன்றை இன்னொன்று தாண்டி போகணும், அதை நம்ம ஆதிக்கம் செலுத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த முயற்சியில் பெரிதும் பாதிக்கப்படக்கூடியது எதுன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய உயிர். ஏன்னா உடம்பும் மனசும் ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டால் மட்டும்தான் உயிர் சரியாக அந்த உடம்புக்குள்ளே இருக்கும். இல்லை அப்படின்னா உடம்பு கெட்டு போனாலோ மனசு கெட்டு போனாலோ உயிர் அந்த உடலுக்கு சொந்தமானதாக இல்லாமல் போய்விடும். இதை பற்றிய ஆய்வை நம்ம பொதுவாக உளப்பகுப்பாய்வு அணுகுமுறை என்கிற ஆய்வில் மேலை நாட்டவெல்லாம் குறிப்பிடுவாங்க. இதைத்தான் உளநோய் மருத்துவம்னு சொல்லிட்டு நாம் சொல்கிறோம். அதாவது உடம்பு மனசு ஒருங்கிணைந்து செயல்பட்டாதான் ஒரு மனிதன் உயிரோடு இருக்க முடியும். தொல்காப்பியருடைய கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா ஆறறிவதுவே அவற்றோடு மனநே அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் ஓர் அறிவு உயிர் தொடங்கி ஐந்தறிவு வரைக்கும் கண்ணுக்கு புலனாகக்கூடிய உறுப்புகளை மட்டும்தான் சொல்லியிருக்காரு.
ஆறாவது அறிவு அப்படின்றதுக்கு கண்ணுக்கு புலப்படாத மனசை காட்டியிருக்கார். அதாவது தொல்காப்பியருடைய பார்வையில் கூட பார்த்தோன்னா மனம் அப்படின்றது முதன்மையான உறுப்பாக அவர் பார்த்திருக்கார். அதனால மனம் ஒரு உறுப்பு, அதை நம்ம சரியாக வந்து பராமரிக்கணும். அந்த மனதை சரியாக பராமரித்தால் மட்டுமே நாம் உடலையும் உயிரையும் பாதுகாக்க முடியும்ன்றதை புரிந்து கொள்ளலாம். வள்ளுவர் கூட பார்த்தீங்கன்னா மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம்னு சொல்லியிருக்கார். அதனால எல்லா வகையிலும் மனநலம் என்பது மனிதனுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இந்த மனசை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? சிக்மண்ட் ஃப்ராய் கிட்ட போய் நம்ம கேட்குறோம், இந்த மனதை பற்றிய ஒரு புரிதலை எங்களுக்கு ஏற்படுத்துங்க அப்படின்ட்டு. அவர் சொல்றாரு, மனசுன்றது வேற ஒன்றும் இல்லைப்பா, 3 அடுக்குகளாக அது இருக்கு. ஒன்று மேல்மனம், இன்னொன்று இடைமனம், மூன்றாவது ஆழ்மனம். இந்த மேல்மனம்ன்றது கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதை நிகழ்காலத்தை ஒட்டிய அனைத்தையும் புரிந்து கொள்ளக்கூடியது. அடுத்தது அன்கான்சியஸ் மைண்டு, இடைமனம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது தக்கது இது தகாதது அப்படின்ட்டு பிரித்து அறியக்கூடிய கவன நிலையில இருக்கும். இதெல்லாம் வந்து பிரச்சனைக்குரிய ஒன்று கிடையாது, மேல் மனம் இடைமனம். ஆனால் ஆழ்மனம்னு இருக்கு இல்லையா, அந்த ஆழ்மனம் அப்படின்றது மேல்மனம் நடுமனம் இந்த ரெண்டு மனதுடைய பதிவுகளையும் உள்ளே வாங்கி வச்சுக்கிட்டு அமைதியாக கடல் மாதிரியே இருக்கும். ஆனால் திடீர்னு எப்போ சுனாமி மாதிரி எல்லாத்தையும் தாக்கி அழிக்கும்ன்றதே தெரியாது, எப்போ வெடிச்சு செதறும்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒன்றாக இந்த ஆழ்மனம் இருக்கும். அதனால் மேன்மனம் இடைமனம் எந்த அளவுக்கு முக்கியமோ ஆழ்மனம் என்பது அதை விட முக்கியமானது. அது சப்கான்ஷியஸ் மைண்டுன்றாங்க. இந்த கான்ஷியஸ் மைண்ட் அன்கான்ஷியஸ் மைண்டை விட ரொம்ப ரொம்ப ஆபத்தானது சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றத சிக்மண்ட் ஃப்ராய்ட் குறிப்பிடுறாரு. சரி, இதை பற்றியெல்லாம் படிக்கக்கூடிய அறிவியலை, அந்த உளவியலை படிப்பதனால் என்ன பயன்? ஒரு மருத்துவர் இது சார்ந்த அறிவியலை படிச்சுட்டு வராரு, அதனால் என்ன பயன்னா மனச்சிதைவுற்ற அல்லது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து வராங்க அப்படின்னா அவங்கள பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கு அவர்கள் உதவுவார்கள். அதுக்கு பேர் உள நல மருத்துவம்னு சொல்கிறாங்க. அதாவது நிலையிலிருந்து மாறி போன ஒருத்தரை பழைய நிலைக்கே கொண்டு வந்து அதே உணர்வோட வாழ வைக்கிறதுக்கு பேர் உள நல மருத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அதை குணப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்கள பேச வைப்பாங்க, அவங்களுடைய விருப்பு வெறுப்புகளை தெரிஞ்சுக்குவாங்க, அதுலேருந்து அவங்க மனசுடைய ஆசைகள் என்ன, ஏக்கங்கள் என்ன, இதெல்லாம் எப்படி வந்து அவங்க மனசை பாதிச்சிருக்கு, அதே மாதிரி அவங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய உந்துதல்கள் என்னென்ன, எது வந்து நோயை உருவாக்குது, எது வந்து இந்த உடம்பை சிதைக்குது, எந்த உணர்வுகள் இவங்களை வந்து தூங்க விடாமல் பண்ணுது அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதற்கேற்ற தீர்வுகளை நோக்கி அவங்கள கொண்டு போயிட்டு பழைய நிலைக்கு கொண்டு வருவாங்க. இதுதான் உளநோய் மருத்துவம்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த மனம், மனதனுடைய உணர்ச்சி, மன எழுச்சி பற்றியெல்லாம் வந்து உளவியல் அறிஞர்கள்லாம் வந்து குறிப்பிடுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனவெழுச்சி அப்படின்னா என்னென்னா உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திடீர்னு வந்து நம்ம உணர்ச்சி வசப்படுறது எப்பெல்லாம் அது நிகழும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களில், அதே மாதிரி கோவப்படக்கூடிய தருணங்களை சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பல்வேறு சம்பவங்கள் நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற பல்வேறு நிகழ்வுகளுடைய தொகுப்பாக திடீர்னு மனசு வெடித்து சதறி ரொம்ப கோபத்துக்கு ஆளாகும். அதே மாதிரி திடீர்னு அதிகரிக்கக்கூடிய பயம், திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு பயங்கர அன்பை ஒருத்தர் மேலே பொழியிறது, இதெல்லாம் இந்த மன வெடிச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நேற்றைக்கு வந்தது கிடையாது. நம்முடைய தொல்காப்பியரே இதை மெய்ப்பாடுகள் என்று குறிப்பிட்டிருக்கிறாருன்னு நம்ம நினைவில் வச்சுக்கணும். இதெல்லாம் சங்க இலக்கிய மாந்தர்கள் வாயிலாக நம்முடைய தமிழறிஞர்கள்லாம் வந்து பாடல்களில் குறிப்பிட்டிருக்காங்கன்றது நம்ம நினைவு வச்சுக்கணும். தொல்காப்பியர் இந்த மன எழுச்சிகளை எப்படி குறிப்பிட்டிருக்காருன்னா, நூற்பா பாருங்க. நகையே அழுகை இளிவரல் மறுக்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பால் எட்டே மெய்ப்பார் என்ப அப்படின்னு சொல்லி சொல்றார். தொல்காப்பியர் இதோடு நிற்காம அந்த ஒவ்வொரு உணர்ச்சியும் எந்தெந்த இடத்திலிருந்து தோன்றுகிறது, அதனுடைய நிலைக்களங்கள் என்னென்ன அப்படின்றதையும் ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருப்பாரு. நீங்கள் தொல்காப்பியம் பொருளதிகாரம் படிச்சிங்க அப்படின்னா புரியும். இன்னும் ஆழ்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இலக்கியத்தில் நிறைய இடங்களில் வந்து உளவியல் சிந்தனைகளை நம்முடைய தமிழறிஞர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதை உளவியல் அணுகுமுறை என்று நம்ம உளவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. நம்முடைய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப சாதாரணமாக உளவியல் அணுகுமுறை பேரெல்லாம் வைக்கல, ரொம்ப சாதாரணமாகவே இயல்பாகவே சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த சைக்கலாஜிக்கல் அப்ரோச் என்பதை பாடல்களில் இயல்பான வாழ்க்கையை கொண்டே நம்முடைய தமிழறிஞர்கள் புரிய வச்சிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சங்க இலக்கியங்கள் எடுத்து பார்த்தோம்னா தலைவன் தலைவி என்கிற கதாபாத்திரம் இல்லாமல் பாடல்கள் கிடையாது. அந்த தலைவன் தலைவிக்குள் ஏற்படக்கூடிய காதல், அதற்கு உருவாகக்கூடிய எதிர்ப்பு, அதனால் உருவாகக்கூடிய கோபம், அதனால் உருவாகக்கூடிய வருத்தம், இப்படி வரக்கூடிய உணர்ச்சிகள், குறிப்பாக வந்து களவு கற்பு என்று ரெண்டாக பிரித்து தான் வந்து நம்முடைய தமிழறிஞர்கள் அகத்தை வந்து எழுதியிருக்காங்க. திருமணத்துக்கு முன்பான காதலை களவுன்னும், திருமணத்துக்கு பின்பான காதலை கற்புன்னு எழுதியிருக்காங்க. இந்த இரண்டிலுமே உளவியல் சார்ந்த நிறைய அணுகுமுறைகளை நம்முடைய தமிழ் மக்கள் கொண்டு இருந்தாங்க அப்படின்றத பாடல்கள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ரெண்டு சூழல்களிலுமே தோழன், தோழி, செவிலி, நற்றாய், சான்றோர் இவங்கெல்லாம் வந்து துணையாக இருந்து அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உள நல ஆலோசகர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள உருவாகக்கூடிய ஊடலை தீர்க்கக்கூடியவர்களாக, அதாவது சின்ன சின்ன சண்டையெல்லாம் சரி பண்ணக்கூடியவர்களாக அன்றைக்கு வந்து இந்த தோழன், தோழி, செவிலி, நற்றாய் இவங்கெல்லாம் வந்து இருந்திருக்காங்கன்றத தொல்காப்பியம் தொடங்கி பல்வேறு அகம் சார்ந்த இலக்கண நூல்களில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா தலைவினுடைய உளச்சிக்கல் அணுகுமுறை எப்படி வந்து நம்முடைய தமிழறிஞர்கள் பாடலில் பதிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, குறிப்பாக தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் களவு வாழ்வு, அதில் வந்து காதல் கைகூடுமோ கைகூடாதோ அப்படின்ற ஒரு குழப்பம் தலைவிக்கு வந்து ஏற்படுது. தலைவிக்கு வந்து இதனால் உள நலம் பாதிக்கப்படுது, மனசு கெட்டு போகுது. நம்ம இயல்பாக சொல்லணும். எப்படி கெட்டு போகுது அப்படின்னா வந்து சரியாக சாப்பிட்றதில்ல, சரியாக தூங்குறதில்ல, ஒரே நினப்பாகவே இருக்குது. காதல் நிறைவேறாமல் போயிடுச்சுன்னா என்ன ஆகுன்ற எண்ணம் மனசுக்குள்ளே ஓட ஓட எது மேலுமே கவனம் போக மாட்டேங்குது, உடம்பும் மனசும் பாதிக்குது.
இந்த மாதிரி வரக்கூடியது எல்லாமே தொல்காப்பியர் நூற்பால குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பாக இன்பத்தை வெறுத்தல் தொடங்கி 20 வகையான மெய்ப்பாடுகளை தொல்காப்பியர் பட்டியலிடுறார். இன்பத்தை வெறுத்தல், துன்பத்து புலம்பல், உண்டீர் குறைத்தல், உடம்பு நனி சுருங்கல், இந்த மாதிரி 20 வகையான மெய்ப்பாடுகளை தொல்காப்பியர் அகம் சார்ந்த மெய்ப்பாடுகளை மெய்ப்பாட்டியலில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த மாதிரி வந்து உணர்ச்சிகள் உருவானா என்ன ஆகும் அப்படின்றத அன்றைக்கு வந்து வெளிப்படையாக சொல்லலை, ஆனால் உணர்ந்துக்கிட்டாங்க. அதைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய உளவியல் அறிஞர்கள் வெளிப்படையாக வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அச்சம் சார்ந்து வரக்கூடிய உணர்ச்சிகள், கவலை, பீதி, வெட்கம், அழுகை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய உள் உறுப்புகளையும் வெளி உறுப்புகளையும் பயங்கரமாக வந்து பாதிக்கும்னு அறிவியல் அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. என்னெல்லாம் நடக்கும்னா முக பாவனையில் மாற்றம் ஏற்படும், குரல் வெளிப்பாட்டில் மாற்றம் ஏற்படும். ஏன்னா கவலையாக இருக்கும்போது ஒரு மாதிரி குரல் மாறும், பீதியில் இருக்கும்போது ஒரு மாதிரி மாறும், வெட்கத்தில் இருக்கும்போது ஒரு மாதிரி, அழுகையில் இருக்கும்போது ஒரு மாதிரி குரல் மாறும். அதே மாதிரி இரத்த அழுத்தம் என்று சொல்லி அந்த குருதி அழுத்தம் அதிகரிக்கும், இதய துடிப்பு சீராக இருக்காது, நாடி துடிப்பு அதிகரிக்கும், செரிமான உறுப்புகளில் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி பசி இல்லாமல் போகும், சோர்வாயிடும், உடம்பு மெலிஞ்சு போகும். இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்றத இன்றைக்கு இருக்கக்கூடிய உளவியல் அறிஞர்கள் ஆய்வு செய்து அதை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை மருத்துவத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லலைனாலும் நம்முடைய தமிழ் இலக்கண இலக்கிய அறிஞர்கள்லாம் இதை பாடல்களில் பதிவு பண்ணி வச்சுருக்காங்கன்றதை நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். சங்க இலக்கியத்தில் ஒரு பாடலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உளவியல் சார்ந்த செய்தியை எவ்வளோ அழகாக வந்து எடுத்து சொல்லியிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல், ஔவையார் எழுதின ஒரு பாட்டு. அதாவது தன்னுடைய பெண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கு, அவள் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கா, முகம் வாடி இருக்கு, இயல்பாக இல்லைன்னு சொல்லி நினச்ச அவங்களுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முருகனுக்கான அந்த வெறியாட்டு நிகழ்வு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஒரு குரத்தியை கூப்பிட்டு தன்னுடைய பெண்ணுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க. இந்த சூழ்நிலையில உண்மையிலேயே தலைவிக்கு என்ன ஆச்சுன்றது தோழிக்கு தெரியும். ஏன்னா கூடவே இருக்கிறவ அவளுக்கு வந்து தெரியும். தலைவனை பார்க்க முடியாத வருத்தம் தான் இதுக்கெல்லாம் வந்து காரணம். ஆனால் இதை வந்து வெளிப்படையாக சொல்லவும் முடியாது. சொல்லாமல் இருந்தால் தலைவனுக்கும் தலைவிக்குமான திருமணம் என்பது தள்ளி போகும் என்பதை உணர்ந்த தோழி மறைமுகமாக உங்களுடைய காதலை வெளிப்படுத்துகிறா. எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ குறி சொல்றதுக்காக ஒரு குரத்தையே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவளை வந்து அகவல் மகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது குறி சொல்லக்கூடியவள். அகவுதல்னா பாடுதல், அகவன் மகள்னா பாட்டு பாடக்கூடிய பெண்மணி, கட்டுவீச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பாட்டு பாடக்கூடிய அந்த பெண்மணியை கூப்பிட்டு தன்னுடைய மகள் பற்றி குறி பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவள் வந்து முருகனுடைய மலையை பற்றி பாடுறா. ஏன்னா அது குறிஞ்சி திணை. அதனால முருகனுடைய அந்த மலையை பற்றி பாடும்போது அவளுடைய முகத்துல வந்து ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. இதை பார்த்த தோழி என்ன பண்றா, இன்னும் வந்து திரும்ப ஒரு தடவை அந்த பாட்டை பாடு. அகவன் மகளே அகவன் மகளே மனவு கோப்பண்ண நன்னிடும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னிடும் குன்றம் பாடிய பாட்டே அப்படின்றாங்க. அதாவது நீ மலையை பற்றி பாடின இல்லம்மா, திரும்பவும் பாடு திரும்பவும் பாடுன்றாங்க. எதுக்காக அப்படி சொல்றாருன்னா, திரும்ப திரும்ப அந்த மலையை பற்றி பாடும்போது தலைவியுடைய முகத்துல வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டு அதனால சிரிப்பு வரும், புன்முறுவல் வரும். அதை பார்க்குற பெற்றோர்களுக்கு ஓ இது மாற்றம் ஏற்படுகிறது, எதுக்காக அந்த மலையை பற்றி பாடினா மட்டும் இவருடைய முகத்தில் மாற்றம் ஏற்படுகிறதுன்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கான விடைக்கான முயற்சி பண்ணும்போது அந்த மலையில தான் தலைவன் இருக்கான்றது தெரிய வரும். அதற்கு பிறகு இவங்களுக்கான திருமணம் அடுத்தடுத்த படிநிலைகளில் நடக்கும்னு தோழி தெரிஞ்சிருந்தா. அப்போது அன்றைய காலகட்டத்தில் ஒருவருடைய மனதை இன்னொருவர் புரிந்து வைத்திருக்கக்கூடிய சூழல்லாம் இருந்திருக்கு அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து இந்த சங்க இலக்கிய பாடல் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இது போல் பல பாடல்கள் மனிதருடைய உளவியல் சிக்கல்களை தீர்ப்பதற்கான வாயில்களாக பல்வேறு நிகழ்வுகள் இருந்தது எல்லாமே வந்து சங்க இலக்கிய பாடல் குறிப்பிட்டிருக்கின்றதுக்கு இது ஒரு சான்று. அடுத்ததாக குமரப்பருவம் சார்ந்த நிறைய ஆய்வுகள் உளவியல் சார்ந்து நிகழ்ந்திருக்கு. அது தமிழ் இலக்கியங்களையும் நம்முடைய அறிஞர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது குமரப்பருவம், அந்த அடலசன் பீரியடுன்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு குழப்பமான மனோநிலையில் அந்த வயதினர் இருப்பாங்க. உடலில் மாற்றங்கள் ஏற்படும், மனவெழுச்சியில் மாற்றங்கள் ஏற்படும், அதே மாதிரி சமூக பால் மாறுபாடுகள்லாம் நிகழும். இதன் மூலமாக அந்த பருவம் வந்து ஒரு துடிப்பான பருவமாக வந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த பருவத்தில் பார்த்தீங்கன்னா காதல் என்பது காதல் உணர்வு இயல்பு. அது சார்ந்து வரக்கூடிய காண்பவையெல்லாம் அவையே போறல், மயக்கம், சாக்காடுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனுடைய மூன்று நிலைகளாக நம்முடைய தமிழறிஞர்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. இதை ஒரு கட்டுப்பாட்டு இழந்த நிலை, மனப்பிறழ்வு நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக சொல்லக்கூடிய அந்த மனப்பிறழ்வு நிலை என்பதை வந்து தமிழறிஞர்கள் அன்றைய காலகட்டத்திலே வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக ஆய்வு செய்து அதை மிக எளிமையாக மக்கள்கிட்ட இலக்கணம் இலக்கியங்கள் மூலமாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்கன்றதை நம்ம தொல்காப்பியம் தொடங்கி அதே மாதிரி சங்க இலக்கியங்கள் தொடங்கி நம்ம பார்க்குறோம். மனிதனுடைய மனம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு சங்க இலக்கியங்கள்லேயே நிறைய தீர்வுகள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கைக்கு உணவு, உடை, இருப்பிடம் தேவை. அதை தாண்டி உள்ள தேவைகள், சமூக தேவைகள்லாம் இருக்குது. அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறோம். எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒன்றாக வாழ்ந்தாதான் வந்து நமக்கு உணவு கிடைச்சும், உடை கிடைத்தும், இருப்பிடம் கிடைச்சும் நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதே மாதிரி நமக்குள்ள எப்பயுமே ஒரு தற்காப்பு உணர்வு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தற்காப்பு உணர்வு, அந்த செக்யூரிட்டி அப்படின்ற ஒன்று வந்து நமக்கு சமூகத்திலிருந்து தான் கிடைக்கும். அதே மாதிரி உள்ள தேவைகள்னு சொல்கிறோம். அதாவது நமக்கு அன்பு தேவை, பாசம் தேவை, நட்பு தேவை, காதல் தேவை. இதெல்லாம் வந்து நமக்கு கிடைச்சாதான் வந்து அந்த உள்ள தேவைகள்லாம் முழுமையடையும். அப்போ தான் வந்து ஒரு மனிதன் முழுமையான மனிதனாக வாழ முடியும். வெறுமனே உணவோ உடையோ இருப்பிடமோ மகிழ்ச்சியான வாழ்க்கை தந்து விடாது என்பதை நம்முடைய தமிழர்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அதை இலக்கியங்களில் நிறைய வந்து எழுதி வச்சுருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களில் புற இலக்கியங்களை விட அக இலக்கியங்கள் அதிகம். இறுதியாக சில செய்திகளை பார்த்து முடிச்சிடலாம். அதாவது உள்ளும் புறமும் ஒத்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும். அப்படி இல்லாமல் போகும்போது உள்ள முறிவு ஏற்படும், உள்ள போராட்டம் ஏற்படும், உள்ள இறுக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் தீர்வாகத்தான் நம்முடைய தமிழறிஞர்கள் நற்றாய், செவிலித்தாய், தோழி, தோழன் இந்த மாதிரி பல கதாபாத்திரங்களை கொண்டு விளக்கியிருக்காங்க. பொதுவாக இந்த உளநல மருத்துவர்களினுடைய பொதுவான ஆலோசனைகள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இன்றைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக எளிமையானதாக இருக்கும். அதாவது உடல் நோயும் உள்ள நோயும் ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. உடம்புக்கு நோய் வருதுன்னா அதோட விட்டுறாதீங்க, அது மனசையும் சேர்ந்து பாதிக்கும். மனசையும் நீங்கள் சரி பண்ணாதான் உடல் நோயும் சரியாகும். அதே மாதிரி உடல் உள்ள சமூக உறவுகள் ஒன்றோட ஒன்று நெருங்கிய தொடர்புடையதாக இருக்கும். அதனால் நீங்கள் உடம்பையும் நல்லா பார்த்துக்கணும், மனசையும் நல்லா பார்த்துக்கணும், இந்த சமூக உறவையும் சரியாக கடைபிடிக்க வேண்டும். உடம்பு திடகாத்திரமாக இருக்குது, மனசு திடகாத்திரமாக இருக்குது, அக்கம் பக்கம் இருக்க கூட சண்டை போட்டுகிட்டே இருக்குன்னா அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. அதே மாதிரி நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய சிக்கலை எடுத்து சொல்ல வேண்டும். அதே போல் ஒருத்தருடைய இயலாமை, ஒருத்தருடைய புலம்பலை ரொம்ப ஏளனமாக நினைக்கக்கூடாது. அடிக்கடி இறப்பை பற்றி பேசக்கூடாது, தனிமையை நாடக்கூடாது, புலம்பக்கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்படியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் மனநல ஆலோசனை பெறுவது நல்லது. அதே மாதிரி விலை கொடுத்து வாங்க முடியாத உயிர் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த உடலும் மனமும் ஒருங்கிணைந்து செயல்படணும். ஏதாவது ஒன்று பிரச்சனையாச்சுனாலும் இன்னொன்றுத்துக்கு அது பிரச்சனை உருவாக்கும். அதனால் உடம்பும் தேவை, உயிரும் தேவை அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கணும். அர்த்தமுள்ள வாழ்க்கை தான் இந்த சமூகத்துக்கு தேவை. சமூகமும் நல்லா இருக்கணும்னா நம்ம அர்த்தமுள்ள வாழ்க்கையை ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். அதே மாதிரி நமக்கு மட்டும் இது புரிஞ்சால் போதாது, மற்றவங்களுக்கும் புரிய வைக்கணும். மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு பழகணும். எல்லாத்துக்கும் மேலே தமிழ் என்ன சொல்லுதுன்னா, அறநெறிகளை பின்பற்றுங்கள். அறத்தை பின்பற்றினால் இந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது என்பதையோடு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். நம்முடைய தமிழ் அற்புதமான ஒரு மொழி. இதில் இன்றைக்கு இருக்கிற உளவியல் என்று சொல்லக்கூடிய அறிவியல் முறையை அன்றைய பழங்காலத்திலேயே பழந்தமிழர்கள் ரொம்ப எளிமையாக மக்களுக்கு புரிய வச்சுருக்காங்க. அப்படி தான் வாழ்ந்திருக்காங்கன்றதை நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. இது போல நிறைய காணொலிகள் நம்ம சேனலுக்கு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.